Hi hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome. நம்ம இன்றைக்கி வந்து சிறு பச்சை பயிறு வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். ஊற வச்சு கழுவி வச்சுருக்கிறேன். ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஊற போட்டுக்கோங்க. அதுதான் எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு ஒரு ஸ்பைசஸ் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. தக்காளி, வெங்காயம், பூண்டு, இஞ்சி இதெல்லாம் தேவைப்படும். ஃபஸ்ட்டு குக்கரை அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஆனியன் கட் பண்ணி எடுத்துக்கலாம். குக்கரில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் ஊற்றிட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். பிரிஞ்சி இலை, பட்டை, ஏலக்காய், ஒரு ஸ்டார் பூ போட்டுக்கோங்க. அதோட நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் ஆனியனே அதை சேர்த்துக்கலாம். ரொம்பலாம் வதங்க வேண்டாம், கொஞ்சம் ஒரு லைட்டாக வதங்கினா போதும். கொஞ்சம் கரு கருவேப்பிலை, ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் கீரி போட்டுக்கோங்க, உப்பு போட்டுக்கோங்க. குழம்புக்கு தேவையான உப்பு அதை சேர்த்துட்றேன். ஒரு பச்சை மிளகாய் போட்டு வதக்கிக்கலாம். அதுக்கு கொஞ்சம் மசாலா கொஞ்சம் அரைச்சிக்கலாம். ஒரு மூணு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி போட்டு கொஞ்சம் இதோட ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம் தேங்காவோட. போட்டு இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ கொஞ்சம் வதங்கிடுச்சு. அதோட நம்ம பச்சை பயிறு ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு மூணு நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப healthy. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் கார மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பால் சூடு பண்ணி விட்டுருக்கேன் காஃபிக்காக. இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கோகோனட் பேஸ்ட்டு இதோடு சேர்த்துக்கலாம். அதோட ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி அதோட சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். Puri, chapati, தோசைக்கு நல்லாயிருக்கும். சப்பாத்தி தோசையோட பூரிக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த சப்ஜி வந்து. அதோட கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு மூணு நாலு விசில் விட்டு எடுத்துக்கோங்க.
ரொம்ப healthy இந்த பச்சைப்பருப்பு போட்டு செய்கிறனால அடிக்கடி செஞ்சு சாப்பிட்லாம். இந்த மேலே வந்திருக்கிற அந்த ஸ்பைசஸ் எல்லாம் தனியாக எடுத்துருங்க. நல்லா கரண்டியால் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்மளோட சப்ஜி ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லி வேணாலும் சேர்த்துக்கோங்க. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுருக்கீங்களா அப்படிங்கிறதையும் கமெண்டில் எனக்கு சொல்லுங்கள். Okay friends, thank you.